இந்த பெண்களை பெண்களுக்கு எதிரின்னு சொன்னா செருப்பால் அடிங்க. பெண்களை பெண்களுக்கு எதிரியெல்லாம் கிடையாது.
ஏன்னா நம்ம சொசைட்டி வந்து சேஃப் கிடையாதுன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு நியாயம்னு எனக்கு தெரியல. அது எப்படி ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் இந்த கற்பு அதெல்லாம் இருக்கா, பசங்களுக்கெல்லாம் கிடையாதா? எப்பவுமே எப்படின்னு தெரியல. பார்த்தா கண்ணை பார்த்து பேசணும்னு உங்க பையனுக்கு தான் நீங்க சொல்லி தரணும். ஒழுங்கா மூடிட்டு போ, நீங்க ஏன் உங்க பொண்ணுக்கு சொல்லி தரீங்க? நெக்ஸ்ட் வர ஜெனரேஷன் பிரேவா இருக்கணுங்க. இப்ப ஏன் நீங்க இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா காலேஜ் நாங்க எப்படி போறது?
எங்களுடைய ஆடையும் எங்களுடைய உடலும் உங்களை கண்களை உறுத்தினால் நீங்க ஜிப் அப் பண்ணிக்கோங்க, நீங்க அபியூஸ் அப் பண்ணிக்கோங்க. Republic or rape public.
இன்றோ கொல்கத்தா, நாளை எந்த மாநிலம்? நம்ம எப்பவுமே பேசிட்டு தான் இருக்கோம், பேசிட்டு இந்த மாதிரி போராட்டத்தெல்லாம் நம்ம பண்றோம். ஆனா அதுக்கடுத்து என்ன மாற்றம் வருது, அது ரொம்ப முக்கியம். அந்த மாற்றத்தை செய்யக்கூடிய இடத்துல இருக்கவங்க அதை கரெக்டா பண்ணா இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலயும் நம்ம சொல்றோம், இந்த அளவுல வந்து தமிழ்நாடு முதல்ல இருக்கு, அந்த மாநிலம் முதல்ல இருக்குன்னு. பெண்களுக்கு பாதுகாப்பு 0%ல வந்து இருக்கு. லைக் வந்து எல்லா மாநிலத்திலுமே முழுமையா இருக்கணும். பெண்களுக்கான பாதுகாப்பு வந்து சீக்கிரமா எப்படி அதுக்கான சட்டம் அதெல்லாம் ஏற்றி பெண்களுக்கான நல்ல சுதந்திரமா எல்லாருமே பெண்கள் பெண்கள் மட்டும் நம்ம சொல்றோம், எல்லாருமே இந்த சமுதாயத்துல சுதந்திரமாவும் தைரியமாவும் பாதுகாப்பாவும் இருக்க சீக்கிரம் ஒரு நல்ல மாற்றம் வரணும். அந்த மாற்றம் நம்ம எல்லார்கிட்ட இருந்தும் தொடங்கணும்.
தலித் விமன் பஞ்சாயத் பிரசிடென்ட்ஸ் அவங்களுக்கான சேஃப் ஒர்க் பிளேஸ் நிறைய கேள்விக்குறியாக இருக்குது. அங்கே வந்து சாதிய ரீதியாக அவங்க நிறைய ஆதிக்கத்தை எதிர்கொள்கிறாங்க. அதே நேரத்தில் விமன்கிறதுனால, ஏன்னா அவங்களுக்கான ஒர்க் ஸ்பேஸ் வந்து அந்த பஞ்சாயத்து தான், panchayat office and panchayat field, அது சேஃபாக இருக்கா விமனுக்கு? ஸோ இப்போ இந்த இதுக்குள்ளே வந்து நிறைய ஸ்பெக்ட்ரம் நம்ம நிறையா தோழர் அவங்க பெண்ணுரிமை இயக்கத்துலேருந்து வந்து வேறு வேறு ஸ்பெக்ட்ரம் ஆஃப் விமனை சொன்னாங்க. உப்பள தொழிலாளர்கள், அப்புறம் துப்புரவு தொழிலாளர்கள், அதை நம்ம பேசணும். வேற வேற செக்டர் பேசணும். ஸோ இது ஒரு செக்டர். இது வந்து இது நம்ம எப்படி சொல்றது, அன்ஆர்கனைஸ்டுன்னு சொல்லாமா, ஆர்கனைஸ்டுக்குள்ள வருமா, எப்படி வரும் இது? ஸோ அங்கே இருக்கிற விமனோட சேஃப் ஒர்க் பிளேஸை என்ஷூர் பண்ண வேண்டியதும் நம்ம அதான். இதுக்குள்ள நம்ம வெவ்வேறு ஸ்பெக்ட்ரம் இருக்குன்றதுல அது ரொம்ப பல்கி பெருகி இருக்கு எல்லா இடங்கள்லையும். எஸ், விமன், அதுல கிளாஸ், அது ஒரு காஸ்ட் வந்து கட்டாயமா ஒரு மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்றதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். சாதி ஆணவ படுகொலையெல்லாம் என்ன சொல்றது, தினம் தினம் நடந்துக்கிட்டே இருக்குல்ல. ஸோ அதுவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
நான் ஒரு அரசு வேலையில இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு கற்பனையா. ஸோ மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கு. யாருக்கு நான் ஒரு ஆண் மெடிக்கல் இன்சூரன்ஸ் யாருக்கெல்லாம் கவர் ஆகும், பெண்ணுடைய மெடிக்கல் இன்சூரன்ஸ் யாருக்கெல்லாம் கவர் ஆகும்? ஆணுடைய மெடிக்கல் இன்சூரன்ஸ் தனக்கும் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் அப்பா அம்மாவுக்கும் கவர் ஆகும். பெண்ணினுடைய மெடிக்கல் இன்சூரன்ஸ் பெண்ணினுடைய அப்பா அம்மாவுக்கு கிடையாது. இது தேவையில்லையா? ஏன் ஆண்கள் மட்டும்தான் அவங்களுடைய அப்பா அம்மாவை பார்த்துக்க வேண்டிய கடமையில இருக்காங்களா? பெண்களுக்கு அவங்களுடைய அப்பா அம்மா பார்த்துக்க வேண்டிய கடமை இல்லையா? இந்த மாதிரியான அடிப்படையான விஷயங்களை கெஞ்சி கெஞ்சி பெற வேண்டிய நிலையில இருக்கும்போது பேட்ரியார்கிக்கு கொண்டாட்டமா தானே இருக்கும், சந்தோஷமானதா இருக்கும். நம்ம இந்த பக்கம் டைவர்ட் ஆகி இந்த பக்கம் நம்ம போராடிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் அவன் அப்படியே சுரண்டிக்கிட்டே இருப்பான் நம்மளுடைய உரிமையை, நம்மளுடைய சுதந்திரத்தை எல்லாத்தையுமே. ஒன்னே ஒண்ணு, இந்த பெண்களை பெண்களுக்கு எதிரின்னு சொன்னா செருப்பால் அடிங்க. பெண்களை பெண்களுக்கு எதிரியெல்லாம் கிடையாது. அதிகாரத்துக்கு அனைவரும் அடிமை. அதுல ஆண்கள் கிட்ட அதிகாரம் இருக்கிறதுனால, ஆண்கள் கட்டமைச்சு வச்சிருக்கிற சமுதாயத்துக்கிட்ட அதிகாரம் இருக்கிறதுனால அந்த அதிகாரத்தை அண்டி பிழைக்க வேண்டிய நிலை ஆண்களுக்கும் இருக்கு, பெண்களுக்கும் இருக்கு. ஆனா பெண்ணாக நம் பெண்களுக்கு தொடர்ச்சியாக அது மட்டும்தான். ஆண்கள் ஆண்களுக்கு எதிரி, அது வேற ஒரு கான்செப்ட். என்னதுங்க, 70களையும் 80களையும் பிறந்த பெண்களுடைய அப்பாக்கள் வந்து ஏன் பெண்ணுரிமையை பத்தி பேசுனாங்க, மனைவிகளை சும்மா இருன்னு சொல்லிட்டு பெண் குழந்தைகளுக்கு ஏன் உரிமை கொடுத்தாங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? ஏன்னா ஆம்பளை புள்ள பிறந்து அவனை வளர்த்து ஆளாக்கி பெருமைப்படுற அளவுக்கு மல்டிபிள் கல்யாணங்களும் ரெண்டுக்கும் மேற்பட்ட குழந்தைகளும் பெத்துக்க வக்கில்ல, சட்டம் விடாது, பொருளாதாரம் விடாது. அப்போ பிறந்த பொம்பளை பிள்ளையை தான் வாரிசு அனௌன்ஸ் பண்ணணும், அந்த பிள்ளையை தான் முன்னேற்றி விடணும். அதனால இன்னும் நான் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் மனப்பாடம் பண்ணணும், மனப்பாட பாட்டை படிச்சு மனப்பாடம் பண்ணிட்டு மனைவிகளுக்கு சுதந்திரம் கொடுக்காம பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க. இப்போ அந்த பெண்கள் தங்களுடைய பெண்களுக்கு ஆணுக்கு இணையான சுதந்திரம் தான் முழு சுதந்திரம், முழு சுதந்திரத்துக்கு குறைவாக கிடைக்கும் எதுவுமே முழுசு கிடையாது, முழு சுதந்திரத்துக்கு குறைவாக கிடைக்கும் எந்த சுதந்திரமே சுதந்திரமே கிடையாது அப்படின்றத தங்களுடைய பெண்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது ஆண்களுக்கு பயமா இருக்கு. அதுதான் இந்த பிரச்சனைகள் அதிகமா இருக்கு காரணம். நன்றி.
பெண் வந்து இன்னும் அடிமைத்தனம்லாம் இருந்தாலுமே வந்து இது போக பொருள்ன்றது வந்து ஒரு தனியாக ரொம்ப மனவேதனையான ஒரு விஷயமா இருக்குது. சின்ன குழந்தைங்க 3 வயசு இருந்தாலும் சரி, 30 வயசு இருந்தாலும் சரி, அந்த பொண்ணுக்கு எல்லா பெண்களுக்குமே ஒரே நிலைமையாக அந்த பெண்களுடைய ஆண்களுடைய கண்ணோட்டம் வந்து ஒரே மாதிரி இருக்குன்றது மனவேதனையான விஷயமா இருக்குது.
Thank you ma'am.
சிப்ளிங்ஸே நம்பி நம்மளுக்கு ஏதாவது நடந்ததுன்னா சொல்ல முடியறதில்ல. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்மளை ஜட்ஜ் பண்ணுறவங்க அவங்கள தான் இருப்பாங்க. Mostly they will not trust us. So அந்த கான்ஃப்ளிக்ட் உடனே வந்துடும்.
இது எப்போ வந்த கான்ஃப்ளிக்ட்?
I think ரொம்ப when I was in school, right from the school days.
conflict என்னவா இருந்துச்சு? What was the conflict? Okay, ஸ்பெசிஃபிக்காக
அங்கே ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னாக்கா நம்ம வீட்டில் வந்து சொல்ல முடியாது. அப்போ ஸ்கூல் போகாத, வீட்டில் இரு, காலேஜ் போகாத.
ஓகே, எந்த கான்ஃப்ளிக்ட், எந்த மாதிரியான சுச்சுவேஷனுங்கிற ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு ஷேர் பண்ண விருப்பம் இருக்கா?
Yeah, why not? So இப்போ காலேஜ் போகணும் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து நமக்கு கால் ஃபார் வரும்போது வீட்டில் கேட்குறேன். ஸோ அவங்க சொல்கிறாங்க, இல்லை மென்னெல்லாம் நிறைய பேர் வருவாங்க, லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
ஓகே, உங்கள் கான்ஃப்ளிக்ட் என்னவா இருந்துச்சு?
என்னோட கான்ஃப்ளிக்ட் அது ஒன்று தான், போக முடியாதுல்ல, ஒன்றும் பண்ண முடியாது.
போகலாமா வேண்டாமாங்கிறது.
போகலாமா வேண்டாமா இல்லை, போகவே முடியாது. அவங்கள மீறி ஒன்றும் பண்ண முடியாது.
Okay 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 okay.
அன்னைக்கு I was not an adult, எனக்கு அவ்வளோ கான்ஷியஸ் கிடையாது. so அவ்வளோதான்.
So ஏதாவது கான்ஃப்ளிக்ட் this R தட்ங்கிற மாதிரி ஏதாவது இருக்கு?
ஆமாம், போகலாமா வேண்டாமா அப்படின்னு டிசைட் பண்ணும்போது அந்த முடிவை தான் நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. ரொம்ப it's very unfortunate.
போகலாங்கிற போது உங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால போகலாம்.
ஆமாம், போய் தான்.
ஓகே ஆகணும்.
அதுதான் என்னோட ட்ரீம்.
Okay, dream. But போக முடியாத காரணம் வந்து வீடு.
dream போக முடியாததுக்கு காரணம் வீடு.
Okay, thank you.
வீடு.
கிட்ட ஒரு அவுட் சைடர் கிட்ட ஃபஸ்ட் டைம் நம்ம ஏதாவது ஒன்று சொல்கிறோம், சார் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இது வந்து இந்த மாதிரி பண்ணுங்க, நான் ஒரு சஜஷன் கொடுக்குறேன் அப்படின்னா nobody will accept, because coming from a woman nobody is ready to take.
Okay,
So நம்ம வந்து அதை ஆர்கியூ பண்ணக்கூடாது. அவங்களுக்கு எப்படி பொலைட்டாக கன்வே பண்ணுமோ, we have to modify our argument for their choice.
சொல்லணும்னு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா எப்படி சொல்லியிருப்பீங்க?
பிளண்ட்டாக சொல்லணும்னு இருக்கிறத கூட நம்ம ரொம்ப சாஃப்டன் பண்ணி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கம்மியாக நம்ம வந்து ஆர்கியூ பண்ணோம் அவங்கக்கிட்ட. லைக் ஆர்குமெண்ட்டாகவே இருக்கக்கூடாது. It should be ஆமாம் ஆமாம், ஹெல்ப் கேட்டால் தான் எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஒரு suggestion கொடுக்கும் போது கூட பொலைட்டாக கொடுக்கணும்.
We are not suppose to make it as an argument or a suggestion or any change will not be accepted coming from a woman.
okay Okay, so நீங்கள் ஒரு சேஞ்ச் டிஸ்கஷன் பண்ணும்போதோ நீங்கள் வந்து பொலைட்டாக தான் வெளியே சொல்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து you will be blunt.
I will be blunt. Yeah.
Okay,
யோ, அறிவில்ல, படிச்சுதானே இருக்க, உனக்கு சொல்றது புரியாதா? நான் உனக்கு எவ்வளவு நேரம் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டு இருப்பாங்களா? நீ பண்றது தப்புன்னு ஊருக்கே தெரியுது.
சார்
அறிவு கிடையாது.
சூப்பரா பண்றீங்க சார்.
நான் பொண்ணுனா நான் உனக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம்
சார் ஒண்ணும் இல்லை சார்,
சூப்பரா
சொல்லுவாங்களா?
ஒண்ணும் இல்லை.
பண்றீங்க.
அறிவு இல்லையா உனக்கு?
நீங்க பண்றதுதான் கரெக்ட்.
உனக்கு எத்தனை தடவையா சொல்லுவாங்க?
Super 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 sir.
அதான் sir correct.
நானும் மனுஷியா இல்லை என்ன நினைச்சுக்கிறீங்க?
Sir சூப்பரா சூப்பரா பண்றீங்க, சூப்பரா பண்றீங்க சார்.
Sir super sir, நீங்க இதுக்காக பண்ணுங்க சார்.
யோ, இன்னொரு தடவை உங்களுக்கு சொல்லவே மாட்டேன் நானு.
நீங்க பண்றதுதான் கரெக்ட்.
அடக்கி கொள்ள முடியாது, அதற்காக வடிகாலாக தான் இப்படிலாம் பயன்படுத்திட்டு இருக்கோன்னு. ஆனால் நேற்றைய நியூஸ் வந்து 6 வயது சிறுமி பிறப்புறுப்பு கிழிந்த நிலையில் மருத்துவமனை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அது கிழியப்பட்ட சூழல் எப்படி உருவாயிருக்குன்னா பிறப்பித்தவனாலே உருவாயிருக்கு. அவர் தந்தை பண்ணியிருக்காரு. இதுக்கு நம்ம எப்படி நம்ம
இதை பற்றி நினைக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
இந்த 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 பூமி பெண்ணுக்கு பாதுகாப்பற்ற பூமியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ரொம்ப கோபமாக தான் இருக்குது. ஸோ எல்லா வகையிலையுமே உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து இதுக்காக மட்டுமே இப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப கோபமாக இருக்குது. இதை அப்படி அடியோடு நம்ம மாற்றணும். இதுக்கான நம்மளுடைய போராட்டங்களும் முன்னெடுப்புகளும் எப்படி எவ்வளோ தீவிரமாக நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இங்கே இந்த இடத்துக்கு வந்து.
Thank you ma'am, thank you. So இதை பற்றி நம்ம பேச வந்திருக்கோம். நேற்று ஈவினிங் கூட ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதை பற்றி நினைக்கும் போது ஒரு மாதிரி கோபமாக வருது, ஏன் இந்த மாதிரி நடக்குதுங்கிறது. That is
பெண்ணுக்கு பாதுகாப்பே இல்லையா? பெண்ணுக்கு பாதுகாப்பே இல்லையா?
ஐயோ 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 ஐயோ, இன்னும் எத்தனை நாள்?
பாதுகாப்பே இல்லையா?
ஐயோ ஐயோ ஐயோ, இன்னும் எத்தனை நாள்?
ஏன் இப்படி, ஏன் இப்படி?
ஐயோ ஐயோ ஐயோ, எத்தனை நாள்?
பாதுகாப்பே இல்லையா?
எத்தனை நாள்?
ஒரு அப்பாவே.
பார்த்தது வந்துட்டு அப்படின்னா, நான் ஒரு செவன்த்தில் தான் இருந்தேன். I have a sister. நாங்கள் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் காரில் போயிட்டு இருந்தான். அவனுக்கு மரியாதை கொடுக்க கூட நான் விரும்பல. காரில் போயிட்டு இருந்தான். கன்சென்ட் இல்லாமல் எங்கள் அக்காவை தப்பாக தொட்டுட்டு போனான். காரில் தொட்டுட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து சிரிச்சுட்டு, அந்த டைம் எனக்கு கோவம் வந்துச்சு, கல் எடுத்து கார்லேயே அடிச்சிட்டேன்.
Super, thank you for sharing that.
Thank you.
First of all, good afternoon everyone. IT செக்டர்ல என்னென்ன இஷ்யூஸ் நடக்குது, ஹராஸ்மெண்ட் எந்த மாதிரி எம்ப்ளாயீஸ் ஃபேஸ் பண்றாங்கங்கிறத பேசுறதுக்காக இன்னைக்கு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. இத்தனை நேரம் நடந்த டாபிக்ஸ்ல எல்லாம் பார்த்தம்போது ஏதோ புதுசாலாம் ஒன்றும் அங்கே நடக்கல. எல்லா இடத்துல என்ன பிரச்சனை இருக்கோ
நாங்கள் கார்பரேஷனில் புகார் குழு அமைச்சிருக்கோம். பெண்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதில் வந்து அந்தந்த ஸ்பாட்டில் அந்தந்த தொழிலுக்கு புகார் குழு பெட்டி அமைக்கணும். அது வந்து இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் வச்சுக்கிறாங்க. ஆனால் நாங்கள் கார்பரேஷன் வேலை செய்கிறவங்களுக்கு துப்புரவாளருக்கு அமைச்சிருக்கோம். அதே மாதிரி உப்பள தொழிலாளருக்கு அங்கங்கே அமைச்சிருக்கோம். நீங்களும் அதை முயற்சி பண்ணி செய்ய சொல்லுங்க.
பிரச்சனை, இத்தனை பிரச்சனை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியுது. பிரச்சனைக்கு சொல்யூஷன் இந்த சொசைட்டில இருக்குன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் இத்தனை நேரத்துல. அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகுதா, ஆகிறதுக்கு வேலை செய்யறோம், இதெல்லாம் பேசியாச்சு. எல்லாருக்கும் எல்லாமே இப்ப தெரிஞ்சிருச்சுன்னு புரிஞ்சுது. ஆனா ஏன் மறுபடியும் கண்டினியூ ஆயிட்டே இருக்கு இந்த இஷ்யூஸ்? இன்னைக்கு நடக்கல, எத்தனை வருஷமா நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ நம்ம எல்லாரும் டெம்பரரி சொல்யூஷனை நோக்கி போகணுமா இல்ல பெர்மனன்ட் சொல்யூஷனை நோக்கி போகணுமா? அது கேள்வி எல்லாத்துக்கிட்ட இருந்தும். ஸோ பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்னா என்ன சஜஸ்ட் பண்ணுவோம் எல்லாரும்? எனிவே, என் ஆஃபீஸ்ல பிரச்சனை, என்னோட ஆஃபீஸ்ல ஒரு ஓகே ரெண்டு வகையா நம்ம பிரிக்கலாம் problems. Collective bargain, individual bargain. எனக்கும் என் மேனேஜருக்கும் பிரச்சனை அப்படின்னா நான் 1 to 1 பேசி சால்வ் பண்ணுவேன். அந்த இடத்துல எனக்கு என்னால் முடியணும், அவரை ஓவர் கம் பண்ணி எந்த இஷ்யூஸாக இருந்தாலும் I have to face him. Collective பார்கெயினுங்கிறதுக்குள்ள வரும்போது வேர் we go, என்னோட கொலீக்ஸை தேடுவேன், ரிலேட்டிவ்ஸை தேடுவேன், ஃப்ரெண்ட்ஸை தேடுவேன். எல்லாரும் எத்தனை பேர் இருப்போம், ஆனால் அத்தனை பேர்த்தை எதிர்த்து நான் யாரை எதிர்க்கணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒருத்தரை பாயிண்ட் பண்ணியோ இல்லை நம்ம ஒருத்தரை பாயிண்ட் பண்ணியோ இந்த இடத்துல பிரச்சனையில இல்லை. There is a system behind. அந்த சிஸ்டம் இப்படி இருக்கும்போது we need a collective bargain. So ஐடியில் ஒரு பிரச்சனை அப்படின்னு நான் எடுக்கிறேன் அப்படின்னா ஓவர் நைட்டாக டியூட்டி பார்க்குறோன்னு சொல்லுறோம், கரெக்டு தான், டியூட்டி பார்க்குறோம், ஓவர் விடிய விடிய வேலை பார்க்குறோம், விடிஞ்சதுக்கு அப்புறமும் வேலை பார்க்குறோம். இதுதான் ஐடி இண்டஸ்ட்ரியோட நிலைமை. அடுத்து சேஃப்டி கன்சர்ன்னு பார்த்தோம்னா ஐசிசி இருக்குன்னு பேசிட்டு இருந்தோம். ஐசிசி இருக்கு. இது வரைக்கும் ஒரு சர்வே எடுத்தோம் அப்படின்னா 2023 விட 2024ல 40% sexual harassment increase ஆயிருக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில் அப்படிங்கிறது சர்வே. ஸோ இந்த அளவு போகுது அப்படின்னா what ICC doing? ICC committee இருக்கிறதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேருக்கு தெரியாது. அதை தெரிஞ்சாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்ற தைரியம் இன்னும் மக்கள் கிட்ட அமைச்சிக்கல. பெரிய கம்பெனியில் லட்ச லட்சமாக சம்பளம் வாங்குறோம் அப்படியா இருந்தாலுமே தயக்கம் அப்படிங்கிறது எல்லாரும் ஒரே சொசைட்டில தானே வாழ்கிறோம். அங்கே வேலை செஞ்சாலும் வீட்டை அந்த பில்டிங்கை விட்டு வெளியில வந்தால் we all under the same sky. அந்த ரீசன் அப்போ where we need to go? ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் வருது அப்படின்னா இந்த ஒரு நம்பர் எடுத்து பேசலாம். 1000 கேஸ் அப்படிங்கிறத இப்போ போன மந்த் ஒரு சர்வேல பார்த்தோம். அதில் ஒரு பர்சன் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, 1000த்துல 1. சரி, இதை கம்பெனி சொல்லலாம், தப்பில்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது. டிசிஎஸ் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ்ல 5 வருஷமா இந்த கேஸ் போயிட்டு இருக்கு. இன்டர்னல் கமிட்டியில she filed a complaint. அவங்க டெசிஷன் எடுத்துட்டு இன்னும் ongoing case, she still fighting. And அவங்க ஒருத்தர் மட்டும் ஃபைட் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி we all supporting. We அப்படிங்கிறத எங்கிருந்து எடுப்போம்? அந்த ஒருத்தர் கேட்டா பதில் கிடைக்காது. They need a union. நம்ம எல்லாரும் எத்தனை இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்கோம். நான் ஐடி இண்டஸ்ட்ரி, ஹெல்த் இண்டஸ்ட்ரி பேசணும், வேற என்ன, நீங்க லாயர் கன்சர்ன்லேருந்து வந்தீங்க. எல்லா ஒவ்வொரு கன்சர்ன்லையும் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தவங்க ஒருத்தவங்க பேசினாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், எங்கள் இஷ்யூஸில் இது நடக்குது, கவர்மெண்ட் கிட்ட கொண்டு போய் இஷ்யூஸை சப்மிட் பண்ணோம். பண்ணதுக்கப்புறம் அது இம்ப்ளிமெண்ட் ஆகுமா ஆகாதா, மறுபடியும் ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம். இங்கே இருக்கிற ஒரு 100 200 பேர் மறுபடியும் பண்ணுவோம். இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குது. இப்போ எல்லாரும் இங்கேருந்து போயிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோம்? We don't have an idea. அடுத்து நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிற சொல்யூஷன்ஸ்குள்ள நம்ம இறங்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஸோ சொல்யூஷன் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு என் ஆஃபீஸில் பிரச்சனை அப்படின்னா நான் ஒருத்தி கேட்டால் என்னை தூக்கி வீசுறதுக்கு ஒரு நிமிஷம் போதும் கம்பெனிக்கு. என்னோட வேலை செய்கிறவங்க 1000 பேர் இருந்தால் 1000 பேர்த்தோட சப்போர்ட்டும் வேணும். அப்போ நம்ம எல்லாரும் ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுட்டு support each every one of us in each individual concern அப்படிங்கிறத நம்ம முதல்ல எல்லாரும் உணரணும். இத்தனை நேரம் பேசுனதுல எல்லாருக்கும் புரிஞ்சுது. ஆனா இது எந்த அளவு ரீச் ஆகும், எந்த அளவு நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுல கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. நம்ம யாருமே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. ஈச் இண்டிவிஜுவல் ஒரு ஆஃபீஸ்ல இப்போ டிசிஎஸ்ஸே எடுத்து பேசலாம். அந்த ஒரு பொண்ணுக்கு நடந்தது ஒரு 10,000 பேரும் சேர்ந்து கேட்டிருந்தா இந்நேரம் அந்த கேஸுக்கு சொல்யூஷன் கிடைச்சிருக்கும். 5 வருஷம் இழுத்துட்டு வராது ஒரு கேஸை. 10,000 பேர்த்து ஏன் கேள்வி கேட்கல?
நம்ம எல்லாரும் சேர்ந்து கேள்வி கேட்குறோம். இந்த இடத்துல கேள்வி முடிச்சுட்டா அடுத்த ஒரு பிரச்சனை வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஏன் விடுறோம்? இன்னைக்கு நடக்கிறதுக்கு இன்னைக்கே சொல்யூஷன் கண்டுபிடிப்போம். எப்படி கண்டுபிடிப்போம்? Collective bargain. So let start from here. So and இண்டிவிஜுவலாக ஐடி செக்டர்லேன்னு பேசுறதுக்கு தான் எதுவும் இல்லை, சொல்லியாச்சு already. The same thing we all also facing. Only thing, இப்போ நான் இங்கிருந்து இந்த மீட்டிங் முடிச்சு கிளம்பி போயிட்டா ஐடி இண்டஸ்ட்ரீஸில் 11 லட்சம் பேர் இருக்கோம். பிரச்சனைகள் புக்கு கணக்கில் இருக்கு. அந்த புக்கு கணக்காக இருக்கிற பிரச்சனையை சொல்யூஷன் தேடணும்னா அந்த 11 லட்சம் பேருக்கே 11 லட்சம் பேர் சேர்ந்து கேள்வி கேட்டால் கவர்மெண்ட் நோ சொல்லவே சொல்லாது. அதே மாதிரி we need everyone, every செக்டர்ல we need everyone. Thank you.